முதல்வர் பதவியில் இருந்து எடப்பாடி பழனிச்சாமி எந்த நிமிடத்திலும் ராஜினாமா செய்யக்கூடும் என கூறப்படுகிறது. மீண்டும் முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் பதவியேற்கிறார் என்கின்றது கோட்டை வட்டாரங்கள். அதிமுகவின் சசிகலா கோஷ்டி உடைந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் புதிய கோஷ்டி உதயமாகியுள்ளது. ஓபிஎஸ் கோஷ்டியுடன் இணைவதாக சசிகலா தினகரன் குடும்பத்தை கட்சியிலிருந்து ஒதுக்கி வைப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து டெல்லியின் நெருக்கடிக்கு பணிந்து முதல்வர் பதவியையும் விட்டுத்தரவும் எடப்பாடி பழனிசாமி முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. முதல்வர் பதவியை ஓ பன்னீர்செல்வத்திற்கு தராவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என டெல்லி எச்சரிக்கையை விடுத்ததை அடுத்து இந்த முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்துள்ளாராம். இதனையடுத்து மீண்டும் தமிழக முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அதிமுக எம்எல்ஏக்கள் ஆதரவு கடிதத்தை எப்படி பெறுவது என்பது தொடர்பான குழப்பம் எடப்பாடி கோஷ்டியிடம் இருக்கிறதாம். மேலும் ஓபிஎஸ் கோஷ்டி கேட்பது போல உடனடியாக அமைச்சரவை மாற்றத்துக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஒப்புக்கொள்ளாமல் இழுத்தடித்து வருகிறதாம். இதுகுறித்து டெல்லியிடம் ஓபிஎஸ் கோஷ்டி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். ஓபிஎஸ் கோஷ்டி தரப்பு நீதித்துறை உட்பட 5 முக்கிய இலாக்கள் கேட்கப்படுகிறது. இதையும் விட்டுத்தர வேண்டுமா என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி கோஷ்டியின் ஆலோசனையாக இருக்கிறதாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.